TubeTamil வணக்கம். யாழ்ப்பாணத்து முருங்கைக்காய் சுவை மிக்கது. இந்த மரம் முழுவதிலும் காய்த்து கிடக்கின்றது. இதுபோல நமது வீட்டின் பின்புறம் முழுவதிலும் இதே முருங்கைக்காய்களாக இருக்கின்றன. இவற்றை ஏற்றுமதி செய்ய முடியாமல் இந்த மரம் காத்து கிடக்கின்றது. ஆனால் டென்மார்க் நாட்டில் ஆப்பிரிக்காவிலிருந்து வருகின்ற முருங்கைக்காயும் தாய்லாந்திலிருந்து வருகின்ற முருங்கைக்காயும் இதனுடன் ஒப்பிட்டால் இதற்கு அருகே நிற்கவே முடியாத அளவிற்கு இந்த மண் இந்த முருங்கைக்காய்களை காய்க்கின்றது. ஆனால் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் அங்கிருந்து இவற்றை வாங்க துடிக்கின்றார்கள். ஆனால் கிடைப்பதில்லை. ஆனால் இங்கோ காய்த்து கிடக்கின்றது. உண்பதற்கு ஆளில்லாத நிலையில் காய்த்து கிடக்கின்றது. இதோ இந்த முருங்கைக்காய் யாருமே உண்பதற்கு இல்லாமல் காய்ந்து கிடக்கின்றது. வெளிநாட்டில் ஒரு சந்தையை உருவாக்க வேண்டும் என்று உள்ளம் துடிக்கின்றது. அதேவேளை இன்றைய உலக செய்திகளில் முக்கிய இடம் பிடிப்பது பொலிவியா நாட்டினுடைய அதிபர் லூயிஸ் அர்ஸ் அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி ஜுவான் லூயிஸை கைது செய்து சிறையில் போட்டிருக்கின்றார். இவரோடு சேர்ந்து 12 உயர்தர இராணுவ ஜெனரல்களும் கடந்த புதன்கிழமை அதிகாரத்தை கைப்பற்ற முயன்றார்கள் என்று சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி இப்படியே தொடர முடியாது என்று கூறியிருந்தார். அவர் கூறியதை தொடர்ந்து கைதும் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் இது உண்மையா பொய்யா என்பதை சரியான முறையில் ஊர்ஜிதம் செய்வதும் கடினம் என்றாலும் ஜனநாயக ரீதியாக தேர்வு செய்யப்பட்ட அரசை இவ்வாறு இராணுவ சதி புரட்சி மூலம் வீழ்த்த நினைப்பது தவறு என்று பலரும் கூறினாலும் கூட அதிபர் மட்டும் தவறுவாராக இருந்தால் இராணுவ சதி புரட்சி இலகுவாக நடைபெற்றிருக்கும். ஆப்பிரிக்கா நாடுகளை போன்ற ஒரு நிலை தென் அமெரிக்காவிலும் ஏற்பட்டிருக்கும் என்பது இந்த செய்தியாகும். இனிமேல் இந்த நாட்டில் சரியான முறையில் ஜனநாயக தேர்தல்களை நடத்த இருப்பதாக அந்த நாட்டினுடைய அதிபர் கூறுகின்றார். ஆனால் அதிபரினுடைய ஆட்சி ஜனநாயகம் பாலும் தேனும் ஓடுவது போல நடந்தது அல்ல என்பதை உலகம் அறியும். பிரான்ஸ் நாட்டில் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் மிக ஆபத்தான கட்டத்திற்குள் செல்லப் போகின்றது என்று பிரான்சி அதிபர் கூறியது பழைய செய்தி. இப்பொழுது நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது பிரான்ஸ் புரட்சி நடைபெற்ற நாடு என்றும் அந்த நாட்டில் புரட்சியினால் பேணப்பட்ட ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது மக்களினுடைய கடமை என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். 1789ஆம் ஆண்டு பாஸ்டில் கோட்டையை இடித்து மன்னரை கொன்று பிரான்சில் உருவாக்கப்பட்ட சுதந்திர ஜனநாயகமானது நீண்ட நீடித்த வரலாற்றை கொண்டது. அதை மறுபடியும் கடும்போக்குவாதிகளினுடைய கைகளில் சிக்கப்பட வைத்தால் நாட்டில் புதிய பிரச்சனைகள் ஏற்படும், வேலை நிறுத்தங்கள் மேலும் அதிகரிக்கும், வீதி போராட்டங்கள் அதிகரிக்கும், நாட்டில் பெரும் குழப்ப நிலை ஏற்பட்டு ஐரோப்பாவிற்கு அது பங்கமாக அமையும் என்று நிபுணர்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட பிரான்சில் RN கடும்போக்குவாத RN கட்சி வெற்றி படியில் நிற்கின்றது. பிரான்சிய அதிபரினால் அந்த வெற்றியை தடுக்க முடியாத நிலையும், அதுபோல அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றியை தடுக்க முடியாத நிலையும் தேர்தல் களங்களில் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. கம்போடியா நாடு தனக்கான சொந்த வாட்ஸ்அப்பை உருவாக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க பேஸ்புக்கில் இருந்து வரும் வாட்ஸ்அப்பும் ரஷ்யாவில் இருந்து வரும் டெலிகிராமை நம்பி இனிமேல் தங்களுடைய நாட்டை கொண்டு செலுத்த முடியாது என்றும் தமது நாட்டிற்கான சொந்த வாட்ஸ்அப் வேண்டும் என்றும் கம்போடியா நாட்டினுடைய அதிபர் கூறி அதை வெளியிட்டும் வைத்திருக்கின்றார். கூல் ஆப் என்பது இதனுடைய பேர். ஆனால் கம்போடியா அரசினுடைய உள்நோக்கம் என்னவென்றால் அந்த நாட்டில் நடைபெறுகின்ற உரையாடல்களை ஒட்டு கேட்பதற்காகவே இதை உருவாக்குகின்றது என்ற விமர்சனம் வந்திருக்கின்றது. காரணம், இந்த ஆப்ஸை கொண்டு நடத்துகின்றதும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதும் சீனாவினுடைய இயந்திரங்கள் என்பதனால் மக்கள் உரையாடுவதை எல்லாம் பதிவு செய்வார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். எனவே சொந்த வாட்ஸ்அப் என்பது நம்பிக்கைக்குரியது அல்ல என்பது பொருளாகும். அதற்காக அமெரிக்காவினுடைய வாட்ஸ்அப் எல்லாம் மிகவும் சிறந்தது என்று கூறுவதற்கான இடமும் கிடையாது. அமெரிக்காவினுடைய NSA உளவு பிரிவு உலகத்தில் இருக்கின்ற கைத்தொலைபேசிகளை எல்லாம் ஒட்டு கேட்டுக்கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. காலம் சென்ற பிரிட்டன் இளவரசி டயானாவினுடைய உடைகள், அவர் அணிந்த அழகிய ஆடைகள், தொப்பிகள், அவருடைய கைப்பை, காலணிகள் போன்றவை அமெரிக்காவினுடைய துணை மாநிலமாகிய கலிபோர்னியாவில் ஏலத்திற்கு வந்திருக்கின்றன. $9,10,000 ஏலம் போயிருக்கின்றது. இந்த செய்தி இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் அழகான ஒரு முருங்கை மர தோப்பில் இருந்து எடுக்கப்படுகின்றது. நாலாபுறமும் அணில்களினுடைய குரலும் அதுபோல பறவைகளினுடைய பாடல்களும் இந்த செய்திகளின் இடையே குறுக்கிட்டாலும் கூட இயற்கையின் பின்னணி ஒலிகளாக அவற்றை கருதி கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திக்கின்றோம். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இயற்கை காட்சிகளோடு உலகத்தை கலந்து புதிய கலவையாக தருகின்றோம். பூமத்திய கோட்டின் கீழே அமைந்திருக்கின்ற இலங்கையினுடைய வடபுலம் கிரேக்கத்தில் இருக்கின்ற கிரேக்கத்தின் அதே கிடைக்கோட்டில் வருகின்றது. உலகத்தின் இனிமையான பழங்கள் கிரேக்கத்தில் தான் உருவாகின்றன. அதைவிட சுவையான மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளும் இங்குதான் விளைகின்றன.
இந்த சுவையை வெல்ல உலகில் எங்கும் ஒரு சுவை இல்லை என்பதை மத்திய பூமத்திய கோட்டு காலநிலையில் மாறி மழையும் கோடை வெயிலும் இருக்கின்ற பகுதியில் வருகின்ற பழங்கள் தருகின்றன. அங்கிருக்கும் பலாமரம் வெடித்து பலாப்பழ வாசம் நமது நாசிகளில் பரவி செல்லுகின்றது. இப்படியான ஒரு பின்னணியில் இருந்து முருங்கை மர நிழலிலே முத்தான பொழுதிலே உங்களை சந்திக்கின்றது இந்த செய்தி. இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து அடிக்கும் சோழகத்துடன் வெடித்து பறக்கின்றது இந்த செய்தி. இது உலக செய்திகளுக்காக கீசே துறை, இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து. வணக்கம் உறவுகளே.